நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் ஓப்பன் மைக் நிகழ்ச்சி. திருநெல்வேலியில ஒரு இளைஞர், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யற ஒரு தம்பி, அவர் வந்து மாற்று சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக தான் விரும்பின பெண்ணுடைய உறவினர் ஒரு பட்ட பகல்ல வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் சாதிதான், ஆணவ கொலைதான் அப்படிங்கிறது இப்போ வந்து பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. தொடர்பாக தான் இன்று விவாதம் அரங்க இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய திரு கார்த்திக் ராஜா, நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த சம்பவம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்ட கட்சிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, புதிய தமிழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறீங்க, இதை கண்டித்தும் பேசியிருக்கிறீங்க. ஆனால் உங்களை போன்ற தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களா குடிப்பெருமை பேசுறது, அப்புறம் வந்து தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை கட்டமைக்கக்கூடிய பாமக போன்ற கட்சிகள்லாம் பண்ணது, அப்புறம் பாஜகவினுடைய நகர்வுகள், பாசிச நகர்வுகள்லாம் தான் இது போன்ற சமூக சூழலுக்கு, இந்த சீர்கேட்டுக்கு காரணம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு திரு பாவலன் அவர்கள். உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன திரு கார்த்திக் ராஜா?
வணக்கம். அது குடிப்பெருமைன்னு சொல்றீங்க இல்லையா? எந்த இடத்துல தமிழ் தேசியவாதிகளோ இல்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களோ இல்ல நாம் தமிழர் கட்சியோ குடிப்பெருமை பேசுங்கன்னு என்கரேஜ் எங்க பண்ணிருக்காங்க? குடிப்பெருமைன்னு ஒரு இடத்துல பயன்படுத்தின வார்த்தையை எடுத்துக்கிட்டு குடிப்பெருமை பேசுங்க, மற்ற ஜாதிக்காரெல்லாம் வெட்டி வெட்டு வெட்டுங்க, மாற்று திருமணம், எங்க கட்சிக்குள்ளார எத்தனை இடத்துல மாற்று திருமணம், மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க கலப்பு திருமணம் பண்றாங்கன்னு தெரியுமா? உங்களை மாதிரி நம்ம மற்றவங்க மாதிரி நம்ம தம்பட்டம் அடிக்கிறது
திருமணங்களை ஊக்குவிக்கிறீங்களான்னு கேக்குறாரு முதல்ல அவர்.
ஆமா, அதை நான் சொல்ல வர்றேன். இப்ப நம்ம வந்து தம்பட்டம் அடிக்கிறது இல்ல. எங்க அமைப்பு ரீதியா நாம் தமிழர் கட்சியில பல பேர் சாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்க தான். யார் யாருக்கு தெரியணுமோ வாங்க, நம்ம வெளிப்படையா காட்டுவோம். ரெண்டாவது, மேடைகள்ல கட்சி சார்ந்து அண்ணா நான் சொல்லிடுறேன், அண்ணா நான் பேசிடுறேன். இங்க சிக்கல் வந்து என்னன்னா, தமிழ் தேசியவாதிகளோ இல்லாட்டி பாமகவோ ஒரு கட்சியின் மீது நீங்க வந்து பழிய போடுறதுல முதல்ல தவிர்க்கணும். ஊடகங்களா இருந்தாலும் சரி, அண்ணன் மாதிரி பாவலன் அண்ணன் மாதிரியான ஆட்களா இருந்தாலும் சரி, இல்ல கட்சிகளா இருந்தாலும் சரி, நடுநிலையாளர்களா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில ஒரு அமைப்பின் மீது பழிய போடாதீங்க. ஏன்னா இதுல அரசாங்கத்தினுடைய ரோல் என்ன? இப்ப நம்ம வந்து சமூகமா வாழ்ந்துட்டு இருக்கோமா என்ன?
கேக்குறாருல, அரச மட்டும் ஏன் குறை சொல்றீங்கன்னு கேக்குறாரு.
அரசாங்கம் தானே, அரசாங்கம் தான் எல்லாத்துக்கும் நம்ம பழி போட முடியும். அரசாங்கத்துக்கு தான் நம்ம 60 ஆண்டுகளா 70 ஆண்டுகளா சுதந்திரம் அடைந்த பின்னாடி அவங்க தான் ஆட்சியில இருக்காங்க, சட்டத்திட்டங்கள் வகுக்கிறாங்க, பாலிசி டெசிஷன் எடுக்கிறாங்க.
ம். ம்.
நாங்க ஜாதியை ஒழிச்சோம்னு சொல்லி எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, நாங்க ஜாதியை ஒழிப்போம்னு சொல்றாங்க, ஆணவ கொலைகளை தடுப்போம் சொல்றாங்க, பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குது, நீதிமன்றங்கள்ல அவங்களாலதான் வேலை செய்ய முடியும், போலீஸ் அவங்ககிட்ட தான் இருக்குது, மற்ற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அவங்ககிட்ட தான் இருக்குது, எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்குது.
ம்.
அப்ப நம்ம அவங்கள குறை சொல்லாம, அதாவது இந்த சிக்கலை வந்து நீங்க ரெண்டு விதமா புரிஞ்சுக்கணும்.
சரி.
நம்ம பதில் சொல்றதை விட இந்த சிக்கல்ல வந்து சமூகத்தின் பொறுப்பை நம்ம தட்டி கழிக்கல.
ம்.
ஆணவ படுகொலை, சாதி ஆணவ படுகொலை பொறுத்தளவுல நம்ம வந்து சமூகத்தின் பொறுப்பை நம்ம யாருமே தட்டி கழிக்கல. அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய பொறுப்பை நீங்க தட்டி கழிக்காதீங்க. சமூகத்தின் பொறுப்பு என்ன?
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லாட்டி வந்து விசிகா போன்ற கட்சிகள், இன்னைக்கு திராவிட மாடலை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள்லாம் என்ன பண்றீங்க? இந்த 5 ஆண்டுகள்ல அமைப்பு ரீதியா நீங்க மக்கள் இயக்கமா ஒரு பிரச்சனையை உருவாக்கின ஒரு பிரச்சனையை சொல்லுங்க. கூட்டணியில இருந்தா மக்கள் பிரச்சனையா நீங்க உருவாக்க மாட்டீங்களா? வேங்க வயல் பிரச்சனை மக்கள் பிரச்சனையா உருவாச்சு, அதை நீங்க அதை என்கரேஜ் பண்ணீங்களா? இல்ல இன்னைக்கு அஜித்குமார் கொலை நடந்துச்சு, லாக்அப் டெத், இதோட 24வது லாக்அப் டெத் இந்த ஆட்சியில, எதை அமைப்பு ரீதியா நீங்க வந்து மக்கள் இயக்கமா கட்டமைச்சு அந்த அந்த பிரச்சனைக்கு தீர்வு நோக்கி கொண்டு போயிருக்கீங்க? இல்ல இன்னைக்கு நடந்திருக்க ஆணவ கொலை, நீங்க சொல்ற புள்ளி வரப்படியே 2021ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 30க்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்ததா சொல்றீங்க. இப்ப நீங்க அரசாங்கத்தினுடைய ரோல் பிளஸ் அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவா இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் இயக்கங்கள் இந்த பிரச்சனையை அமைப்பு ரீதியா மக்கள் இயக்கமா கொண்டு போகாதோட விளைவு என்ன? இன்னைக்கு அவங்க தைரியமா சொல்றாரு ஐபிசி போதும்னா அது எப்படி இந்திய தண்டனை சட்டம் எப்படிங்க போதும்? இப்ப ஒரு ஆணவ படுகொலை நடக்குதுன்னா நார்மலா ஒரு கொலை நடக்கும்போது ஐபிசியில போடுறோம். இப்ப ஒரு ஷெட்யூல் காஸ்ட் அதுல பாதிக்கப்பட்டா நம்ம என்ன பண்றோம்? SC/ST act போடுறோம். மற்ற பிற இடைநிலை சாதிகள்ல இதே ஆணவ படுகொலை நடந்தா நீங்க எதுல போடுவீங்க? வெறும் ஐபிசியில தானே போடுவீங்க. ஸ்பெஷல் ஆக்ட் வரணும்ல, போக்சோ ஸ்பெஷல் ஆக்ட் இருக்கு, என்ன பெரிய அதுல நடைமுறை சிக்கல் இருக்க போது? NDPS special act வந்துச்சு, போக்சோ வந்திருக்கு, உமன் ஹராஸ்மெண்ட் வந்திருக்கு, இது எல்லாம் ஸ்பெஷல் ஆக்ட் போட்டிருக்காங்கல்ல ஒரு பிரச்சனையோட தீவிரம் கருதி. அப்ப நீங்க இந்த பிரச்சனையில நீங்க உங்களோட கோரிக்கை என்னவா இருந்துச்சு மக்கள் கிட்ட? நீங்க தேர்தல் சமயத்துல திமுக என்ன சொன்னாங்க? நாங்க ஆணவ படுகொலைக்கு வந்து சாதி ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்களா இல்லையா? ஏன் கொண்டு வரல? அதை நோக்கி கேள்வி கேட்கறத விட்டுட்டு அப்புறம் சனாதனம் சனாதனம் இல்லாட்டி பாமகன்னு நம்ம இரண்டு கட்சிகளை நோக்கியும் தமிழ் தேசியவாதிகளை நோக்கியும் ஒரு புள்ளியில நீங்க தள்ளினா உங்க பொறுப்புல இருந்து நீங்க தட்டி கழிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அரசாங்கத்தினுடைய ரோல் என்ன? அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? அவர் சொல்றாரு இல்லையா, இருங்க நான் ஒண்ணு சொல்லிடுறேன். அதாவது சாதியை இங்க வளர்த்தது யார்? இந்தியாவிலேயே ஆணவ படுகொலைகள் இந்த தமிழ்நாடு அளவுக்கு மற்ற மாநிலங்கள் நடக்குதா? நீங்க திராவிட மண்ணு, பெரியார் மண்ணு, பெரியார் வந்து இங்க சாதியை ஒழிச்சிட்டாருன்னு சொல்லக்கூடிய இந்த மண்ணுல நடக்கிற மாதிரி இந்தியாவுல இத்தனை நம்பர்ஸ்ல எங்கெங்க ஆணவ படுகொலை நடக்குது? காரணம் என்னன்னா, நீங்க முத்துராமலிங்க தேவரோட குருபூஜையா இருக்கலாம், இமானுவேல் சேகரன் அவரோட நினைவு நாளா இருக்கலாம், இல்ல ஒவ்வொரு இப்ப திருமலை நாயக்கருக்கு வருஷம் வருஷம் இன்னைக்கு மதுரையில மிகப்பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க இந்த என்கரேஜ்மெண்ட் எப்ப நடந்துச்சு? முத்துராமலிங்க தேவருக்கு வந்து 60களுக்கு பின்னாடி அவர் இறந்ததுக்கு அப்புறம் சாமியா போய் சாமி கும்பிடுவான், அவ்வளவுதான். சாதி வெறியோட இப்படி போக மாட்டான். இன்னைக்கு என்ன நடக்குது? இமானுவேல் சேகரனாரோட நினைவு நாள் எப்படி நடந்துச்சு, இன்னைக்கு எப்படி நடக்குது? குயிலி ஒவ்வொரு சாதிக்கும் இன்னைக்கு ஒரு ஆளை தூக்கி பிடிச்சு ஒரு சாதி சங்கம் அமைச்சு அந்த சாதி சங்கம் இந்த திராவிட கட்சி தேசிய கட்சியோட கூட்டணி போனா நமக்கு ஒரு 25 லட்சம் 30 லட்சம் இல்ல ஒரு சீட்டு கொடுப்பான், கொடுத்து என்கரேஜ் பண்றாங்க. சாதியையும் சாதிய எண்ணங்களையும் அரசியல் இயக்கங்களை சாதிய இயக்கங்களையும் வளர்த்தது, அவர்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்ததே இந்த திராவிட இயக்கங்களும் இந்த தேசிய கட்சிகளும் தான். அவர்களுக்கு தேர்தல் நேரத்துல அந்த சாதியினுடைய ஓட்டு வேணும். நீங்க வேணா பாருங்க, திமுக சைடு கவுண்டர் கட்சியா, கவுண்டரா, கவுண்டருக்கு இங்கிட்டு ஒரு கட்சி இருக்கும், அங்கிட்டு ஒரு கட்சி இருக்கும். வன்னியரா, வன்னியர் அமைப்பு, தேவர் கட்சியா, திமுக பக்கம் ஒரு தேவர் கட்சி இருக்கும், அதிமுக பக்கம் ஒரு தேவர் கட்சி இருக்கும். இப்ப அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்டா இங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு, இப்படி எல்லா விதமான சாதி ரீதியான இயக்கங்களையும் சமூகத்தில் அந்த மனநிலையும் வளர்த்தது யாருன்னா இந்த திராவிட இயக்கங்களும் இதே திராவிட மண் பெரியார் மண் சொல்ற இந்த கூட்டம் தான் இதை வளர்த்தது. இதை வளர்த்துட்டு கடைசியில வந்து நீங்க சாதி பெருமை நாங்க என்ன தெரு தெருவா போய்
இல்ல, வளர்த்ததுன்னு நீங்க வந்து எப்படி சொல்ல முடியும்? அதாவது கம்பேரிட்டிவ்லி நீங்க மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது கம்பேரிட்டிவ்லி இங்க ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா, இல்ல ஆனா அப்படிதான் சொல்றேன்.
ஆணவ படுகொலை சொல்லுங்க,
நீங்க மற்ற மாநிலங்களை விட ரொம்ப அதிகமா அங்க இருக்குன்றீங்களா?
அதிகம் அதிகம் தமிழ்நாட்டுல அதிகம் ஆணவ படுகொலை அதிகம் தமிழ்நாட்டுல.
ஊபி போல, பீகாரை விட.
எஸ்சி புள்ளி விவரங்கள் படியே ஷெட்யூல் காஸ்டுக்கு அகைன்ஸ்டா நடக்கிற பிரச்சனைகள் இங்க அதிகம். நீங்க இந்த கடந்த ஆண்டுகள்ல அதுக்கு முக்கியமான காரணம், முக்கியமான இதுவே உங்க கட்சியில ஒரு அண்ணன் விசிகாவில இருந்து இப்போ ஒரு பிரதாப்னு ஒரு பையன் விலகினார். அவருடைய கடிதத்துல என்ன எழுதியிருக்கிறார்? தமிழ்நாட்டுல தலித்துகளுக்கு எதிராக அவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, விசிகாவில யாரும் கேட்க மாட்டேங்குது, அது எதிர்வினைகள் பத்தலைன்னு சொல்லி அவர் வெளில போறாரு. எனக்கு உள்ள என்னால செயலாற்ற முடியல, இன்னும் எதிர்வினை அதிகமா இருக்கணும்னு போறாரு.
இல்ல, எல்லா கட்சியில இருந்தும் இல்ல, எல்லா கட்சியில இருந்தும் வெளியில போறவங்க ஏதோ ஒரு காரணத்தை தான் சொல்றாங்க.
போறாங்க.
இது ஒரு உட்கட்சி பிரச்சனை, அதுக்கெல்லாம் போக தேவையில்ல.
அது நான் எதற்காக சொல்றேன், இல்ல நான் எதற்காக சொல்றேன்னா, பட்டியல் சமூகத்திற்கு எதிரான
அருள், நான் அவருக்கு பதில் சொல்லுகிறேன். கார்த்திக் ராஜாவுக்கு நான் கொஞ்சம் பதில் சொல்லுகிறேன்.
நான் உங்களுக்கு வரேன்.
பட்டியல் சமூகத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து அஃபென்சஸ் வந்து தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அதற்கு இவர்கள் ஏங்க இவங்க சட்டம் இயற்றுறது இல்லாட்டி கேஸ்ல ஒரு கொலை நடந்தா புடிச்சு உள்ள போறதை தவிர எந்த மெக்கானிசம் ஃபாலோ பண்றாங்க?
ஓகே,
நீங்க சமூக நீதி பாதுகாப்பு குழுன்னு ஒண்ணு ஒரு வீரபாண்டியன் தலைமையில போட்டீங்கல்ல, அந்த குழு இந்த 5-4 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ரைட்
எதுக்கு என்னங்க பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க என்ன அறிக்கை ரெடி பண்ணிருக்காங்க? என்ன டேட்டா கலெக்ட் பண்ணிருக்காங்க? அதை நோக்கி ஏன் நம்ம கேள்வி எழுப்பல?
ரைட் ரைட். உங்க திரு கார்த்திக் ராஜா, உங்கள்ட்ட நான் கேட்டிருந்தேன் என்னன்னா, இந்த எதிர்கட்சிகள் நீங்க வந்து குறிப்பா வந்து இன்னொன்னு சொல்லியிருந்தீங்க, இயக்கம் வந்து அமைச்சிருக்கணும் அப்படின்னு. நீங்க இப்போ நாம் தமிழர் கட்சி போன்ற அல்லது எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் இதை நீங்க இன்னும் வலிமையா கொண்டு போய் சேர்க்கலாமே, உங்களுடைய பங்களிப்பும் இதுல இருக்குல்ல. அதே சமயம் அரசினுடைய ரெஸ்பான்ஸ் உடனடியா ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ரெஸ்பான்ஸ் பத்தலையா உங்களுக்கு?
இல்ல இல்ல, அதான் இதுக்கு அடிப்படையில ஒரு புரிதல் வேணும்னு நினைக்கிறேன். ஒரு ஜனநாயக நாட்டுல, அதுவும் எலெக்ஷன் பாலிடிக்ஸ், தேர்தல் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு முறை கொண்ட ஒரு அரசியலமைப்பு, எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு சட்டம் உள்ள ஒரு நாட்டுல, ஏற்றுக்கொண்டு நடக்கிற ஒரு நாட்டுல அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, அரசாங்கம் வந்து பொறுப்பு கொஞ்சம் கம்மி கம்மின்னு சொல்றதே தவறு.
ம்.
ஒரு சமூக அறிவியல்ல அரசாங்கம் எப்ப உருவாயிருக்கும்?
ம்.
மனிதர்களுக்குள்ளார நடக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாம இருக்கும் தனிப்பட்ட முறையில. அதோட வளர்ச்சி ஒரு இடத்துல எங்க போய் நிக்குதுன்னா அரசாங்கமா பரிணமிச்சு நிக்குது.
ம்.
அரசாங்கம் அந்த பொறுப்பு எடுத்துக்குது, அவ்வளவுதான். நான் என்ன பண்றேன், இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி, நந்தகுமார் அண்ணன் சொன்ன மாதிரி, இப்ப உங்க ஸ்டுடியோல வந்து கேமரா புடிங்கிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க யார போய் எங்க போவீங்க, என்ன பண்ணுவீங்க?
Okay. Okay.
Police station தானே போகணும், சட்டம் தானே இருக்கு. சட்டத்தை நடைமுறைப்படுத்துற இடத்துல அரசு இருக்குது, என்போர்ஸ் பண்ண அதுல பிரச்சனை இருக்குன்னா கோர்ட் இருக்குது, எல்லாமே சட்டமும் அரசாங்கமும் அதிகாரமும் தானே.
ம்.
அப்ப அரசாங்கம் அதே சரி.
ஓகே.
இன்னொரு வாங்க, சமூக பிரச்சனைகள் நடக்குதுல்ல, சமூக பிரச்சனை தான் இது, நான் ஏத்துக்கிறேன். சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு யார் நடவடிக்கை எடுப்பது? இப்ப ஒரு வீடு இருக்கு, வீட்டுல ஒரு பையன், அண்ணன் சொல்றாரு பாவலான்னு, ஒருத்தன் ஜாதி கலர் கயிறு கட்டுறான்னு வச்சுக்கோங்க. இது அவங்க அம்மா அப்பாவை என்கரேஜ் பண்றாங்க, அவங்க சமூகம் என்கரேஜ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. சரி, சமூகம் என்கரேஜ் பண்ணுதுன்னு விலகிக்குவோமா நம்ம? இதை தடுக்கிறதுக்கு யார் போறது? சமூக ஜாதி அமைப்புகள் போகுமா? இப்ப நீங்களும் நானும் என்ன போய் துண்டு பிரசுரம் கொடுத்துட்டு இருக்கவா, எப்ப கட்டாதப்பா கட்டாதப்பான்னு? அதுக்கு தாங்க அரசாங்கம் இருக்கு. பள்ளிக்கூடங்கள் உங்ககிட்ட தான் இருக்கு, பாலிசி டெசிஷன் நீங்க தான் எடுக்கிறீங்க, சட்டங்கள் போடுறீங்க, எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. நான் இயக்கங்கள் நடத்தணும், நீங்க அரசாங்கம் தனி இயக்கங்கள் நடத்தணும்.
இல்ல துண்டறிக்கையும் கொடுக்கணும், அதையும் விட்டுற முடியாது.
இல்ல கொடுக்கணும். இல்ல இல்ல, ஓகே, நான் அதுல இருந்து நான் தப்பிக்கிறதுக்காக இதை சொல்லல.
<laughs>
ஒரு பிரசங்கம் பண்ணி எல்லாத்தையும் தடுத்துருங்கன்னு சொல்றது மாதிரி அதுக்கு
இல்ல அது வந்து முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி தரப்புக்கே இருக்குது. ஆளுங்கட்சி
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல.
இந்த இனிஷியேட்டிவே
கூட்டணிகளுக்கே இருக்கு. நான்
நான் அப்படி சொல்லல.
நடக்கல, அதுதான் பெரிய பிரச்சனை.
சொல்றது வச்சுக்க அந்த பொறுப்பு இல்லையா?
இனிஷியேட்டிவே இல்ல.
பிரதர், நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் சொன்னது இல்ல, நான் அப்படி சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் பொறுப்புகள் இருக்கு. நான் சமூக இயக்கம் கட்டுறதை கூட நான் என்ன சொன்னேன்னா, இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு சாத்தான்குளம் பிரச்சனை நடந்துச்சு. அது சாத்தான்குளத்தை கூட விடுங்க, அவர் பேர் என்ன, நத்தம் விஸ்வநாதன் நினைக்கிறேன். சாரி, திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஒரு பட்டியல் எஸ்டி பையன், ஒரு பையன் வந்து அவர் ஆட்சியில இருக்கும்போது செருப்பு எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த ஒரு பிரச்சனை 3 நாளா வந்து விவாதிக்கப்பட்டது சமூகத்துல, ஊடகங்கள்ல, பொதுவெளியில. அந்த அது விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம் தான். அது மாதிரி சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ சமூக பிரச்சனைகள் ஒரு சமூக இயக்கமா கட்டமைச்சு விவாதிக்கப்பட்டு அதனுடைய தீர்வை நோக்கி இந்த 5 ஆண்டுகள்ல எவ்வளவு போயிருக்கு. அதுல விசிகவினுடைய பங்கு என்ன, கம்யூனிஸ்டுகளுடைய பங்கு என்ன, வைகோ அவரு மதிமுகவினுடைய பங்கு என்ன, காங்கிரசினுடைய பங்கு என்ன, ஆளுங்கட்சியை பாதுகாத்து அரணா நிற்கக்கூடிய அமைப்புகளுடைய பங்கு என்ன. இப்ப இதுல சிக்கல் என்னன்னா, அந்த ஆளுங்கட்சி கூட இருக்காங்க இல்லையா, கூட்டணி கட்சி, அவங்க தடுக்கிறாங்களோ இல்லையோ, என்ன ஆயிடுதுன்னா ஆளுங்கட்சிக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குற ஆளா இருந்துறாங்க. பட்டியல் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா விசிகா நம்மளை ஆதரிக்கிறோம், நீங்க நான் வந்து விசிகாவை வந்து சாதி கட்சியா திரும்ப அவரை வந்து சாதிய தலைவரா நான் வந்து உருவகப்படுத்தணுன்றது என்னோட விருப்பம் கிடையாது. பட் பட்டியல் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து யார் நிப்பா? திருமா அண்ணன் நிப்பாருன்னா தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலயும் ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா? அவர் ஒரு ஆளு அரசாங்கத்தை பார்த்து இல்ல அவங்க நடவடிக்கை எடுத்துருவாங்க திருப்தியா இருக்குன்னு சொல்றது எதை நோக்கி இருக்குன்னா, அரசாங்கத்துக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது இல்ல, நடவடிக்கை எடுக்கிறதுல இருந்து ஒரு தைரியத்தை கொடுக்குது இல்ல, விலகி நிக்கிறதுல.
இவங்க மறைமுகமா ஒரு காரணமா இருக்கிறாங்கன்றீங்க நீங்க.
என்ன ஆமாங்க, இது ஒரு பெரிய இந்த 5 ஆண்டுகள்ல தொடர்ச்சியாக இவ்வளவு தூரத்துக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடப்பதற்கான காரணமே ஆளுங்கட்சி எவ்வளவு தூரம் குற்றம் சொல்றோமோ ஆளுங்கட்சியின் கூட நிக்கக்கூடிய மற்ற உடனே என்ன சொல்லிடுவாங்கன்னா அவங்கள சொல்லுவோம் அவங்கதான் அப்படின்னு சொன்னோம்னா இவங்க கூட்டணியை பிரிக்கிறதுக்காக ஒரு இத ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க.
இல்ல நான் இன்னொரு வாதத்தை வைக்கிறேன். சிபிஎம் கட்சியினுடைய அலுவலகத்தையே அடித்து நொறுக்கியது ஒரு சாதி கூலிப்படை கும்பல். சிபிஎம் கட்சி தொடர்ச்சியா களத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் பேசுறாரு, எல்லாரும் பேசுறாங்க. சிபிஎம் கட்சி சொல்லியும் இந்த அரசு கேட்கல அப்படின்னா அதுக்கு மேல அவங்க என்ன பண்ணணும்னு நீங்க சொல்ல வரீங்க?
சார் இப்ப இல்ல நான் சொல்ல கழுத்தை நெரிக்கிறது இல்லைங்க.
கழுத்தியா நெரிக்க முடியும்?
அரசியல் கட்சியினுடைய பண்பு என்ன, நேச்சர் என்ன? அரசியல் கட்சி வந்து மனு கொடுக்கறது கிடையாது. ஒரு பிரச்சனை நடக்குது, முதலமைச்சரை பார்த்தே மனு கொடுத்தேன், கலெக்டரை பார்த்தே மனு கொடுத்தேன், அது கிடையாது.
போராட்டம் பண்றாங்க. சிபிஎம் போராடி இருக்காங்க களத்துல.
போராட்டம் அதான் அதை தான் நான் சொல்ல வரேன். போராட்டம்ன்றது ஆர்ப்பாட்டம் பண்ணி மைக்ல பேசுறது இல்ல, இயக்கம் கட்டுறது. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப அந்த இயக்கம் கட்டுறதுன்னு சொல்றேன். ஒரு பிரச்சனைக்கு நீங்க ஒரு இயக்கமா வளர்த்தெடுத்தீங்களா? ஒண்ணு இல்ல, ஒரு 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 மிகப்பெரிய கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கட்சியினுடைய அலுவலகத்தை வந்து ஒரு சாதிய கும்பல் அடிச்சு நொறுக்குது. இது எவ்வளவு பெரிய சாதிய ஒரு மனப்பான்மை மேலோங்கி இந்த சமூகத்துல இருந்தா இது நடக்கும். இத எவ்வளவு தூரத்துக்கு இந்த சாதிக்கு எதிரான இயக்கமா இந்த 5 ஆண்டுகள்ல நீங்க கட்டிருக்கீங்க?
ஓகே,
இதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
ரைட் ரைட். சோ அப்போ உங்களுடைய நிறைவா நீங்க இந்த அந்த சிறப்பு சட்டத்தையும் தேவைன்னு சொல்றீங்களா?
அதோட இன்னொரு
அதையும் சேர்த்து சொல்றீங்க.
சட்டத்தினால் எதுவுமே முழுவதுமாக சரியாயிடும்ன்ற நம்புறது நம்ம கிடையாது. அண்ணல் அம்பேத்கர் கூட என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு நல்ல சட்டத்தை கான்ஸ்டிடியூஷனுக்கான கிரிட்டிசிசம் வரும்போது ஒரு கெட்ட சட்டத்தை நல்லவன் கையில இருந்தா அது நல்லது நடக்கும், ஒரு நல்ல சட்டம் கெட்டவன் கையில போயிடுச்சுன்னா அது கெட்டதா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப சட்டம் என்பது முழு தீர்வை கொடுக்காது, நடைமுறைப்படுத்துறவங்க கையில இருக்கு. ஆனாலும் சிறப்பு சட்டம் ஏன் வேணும் அப்படின்னா இங்க சிக்கல் இருக்கு. ரெண்டு விருந்தினர்கள் சொன்ன மாதிரி வெறும் பட்டியல் சமூகத்திற்கு எதிராக மட்டுமே ஆணவ படுகொலைகள் நடக்கல, இங்க வந்து இடைநிலை சாதிகளுக்குள்ளேயே நடக்குது, ஏழை பணக்காரன்ற பிரச்சனையிலேயே நடக்குது. இப்படி நடக்கும்போது நீங்க இதை எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க? இந்த மாதிரியான கொலைகளை எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க? ரெண்டாவது, ஸ்பெஷல் ஆக்ட் வந்துச்சுன்னா உங்களுடைய இப்ப போக்சோல இருக்கு, உமன் ஹராஸ்மெண்ட் இருக்கு, NDPS இருக்கும்போது உங்களுக்கு அதோட நடைமுறையே கொஞ்சம் வேகமா இருக்கும்.
ஓகே
சொசைட்டில அந்த பிரச்சனை ஒரு ரொம்ப சென்சிட்டிவா பார்க்கப்படும். இப்போ ஒரு போக்சோவா நமக்கு வந்து 6 மாசத்துக்கு பெயில் கிடைக்காது, குறைந்தபட்சம் 45-50 நாளைக்கு பெயில் கிடைக்காது. ஒரு சீரியஸ் இஷ்யூவா அது வந்து சமூகத்தால பார்க்கப்படும். அது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஸ்பெஷல் கோர்ட் வரும், ட்ரையல் சீக்கிரமா நடக்கும், நிறைய கைட்லைன்ஸ் வந்துருச்சு. ஸ்பெஷல் கோர்ட் இது ஸ்பெஷல் ஆக்ட்ல பதிவு செய்யப்படுற வழக்குகள் எப்படி நடத்தப்படணும் அப்படின்னு. அப்ப இது எல்லாமே நடக்கும்ன்ற ஒரு முன்னெடுப்பு தான். அது ஒரு அந்த அந்த பிரச்சனையில ஒரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும்ன்றதானே ஒழிய தனிச்சட்டம் வந்தா எல்லாம் திரும்பி போயிருன்றது இல்ல. இன்னொரு விஷயம், தனிச்சட்டத்தை அழுத்துறதுக்கு அதை அழுத்தமா சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க இதை சொல்லிதான் வாக்கு கேட்டீங்க.
ஓகே.
ஆணவ படுகொலை நடக்கிறத நாங்க தனிச்சட்டம் கொண்டு வருவோம் சொல்லி வாக்கு கேட்டீங்க. உங்க கூட நிக்கிற கூட்டணி கட்சிகள் அனைத்துமே என்ன சொல்லுச்சுன்னா, இது வேணும், அது இந்த மாதிரியான சட்டங்கள் வரணும், அதனால வாக்களிங்க திமுக.
இல்ல சரி, நான் இன்னொன்னு கேக்குறேன். தனிச்சட்டம் கொண்டு வர மறுக்கக்கூடிய திமுகவுடைய உண்மையான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் கொண்டு வர மறுக்கிறாங்கன்னு ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க.
அவங்களுக்கு அந்த எண்ணம்லாம் இல்ல சார். உண்மையை சொல்லணும்னா அதான் சார், முதலமைச்சருக்கு அந்த எண்ணம், அவருக்கு அந்த அந்த சட்டம் கொண்டு வரணும், மக்களை பார்க்கணும் அப்படின்ற அந்த மாதிரியான திங்கிங் கிடையாது. தாட்ஸ் யார் அவங்களுக்கு அந்த விவாதமே இல்லை சார் அவங்க கிட்ட. இன்னைக்கு அரசாங்கம் அதிகாரிகளால் நடத்தப்படுது. அதிகாரிகள் எல்லா இடத்துலயும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு சட்ட வரைவு வருதுனால அவங்க தான் பாக்குறாங்க. அதாவது மக்கள் பிரதிநிதிகள் யாருக்குமே இந்த அரசாங்கத்தில் வேலை இல்லை, அவர்கள் எல்லாம் பொம்மையாகத்தான் இருக்கிறார்கள். இது ஊர் அறிஞ்ச விஷயம். இப்ப அவர்களால எந்த, இப்ப நீங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டு இந்த பதில் சொல்றாருன்னு சொல்றாங்க இல்லையா, அது அவர் கான்சியஸா சொல்லியிருப்பாருன்றதே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு முதலமைச்சர் சொல்லியிருக்க மாட்டார்.
ஏன் ஏன் நீங்க இவ்வளவு சந்தேகம் ஏன் படுறீங்க?
அத நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க என்ன பதில்,
அவர் ஏங்க தொடர்ச்சியா மக்கள்கிட்ட போய் பரப்புரை பண்றாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு வராரு, என்னங்க அவருக்கு தெரியாதுங்கிறீங்க?
இது என்னோட கிரிட்டிசமா வச்சுக்கோங்களேன், அது மக்கள் ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கல, என்னுடைய விமர்சனம்.
நான் உங்களுக்கு வரேன், நான் உங்களுக்கு வரேன், உங்கள்கிட்ட வரேன் திரு மோகன் வரேன்.
அப்புறம் இன்னும் ஒரு கருத்து மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த எங்கள் மீது, தமிழ் தேசியவாதிகள் மீது வைக்கப்படுற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த குடிப்பெருமைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. குடிப்பெருமைன்னு அண்ணன் சீமானோ தமிழ் தேசியவாதிகளோ அந்த வார்த்தையை தமிழாக்கம் செய்து சாதி ஆணவ படுகொலை என்பது சமஸ்கிருத வார்த்தையா இருக்குன்றத சொல்றதுக்காக ஒரு இடத்துல அட்ரஸ் பண்ணாரு, அவ்வளவுதான். இன்னைக்கு அவருடைய அறிக்கையில கூட சாதி ஆணவ படுகொலைன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு. அது அட்ரஸ் பண்ணதை எடுத்துக்கிட்டு குடிப்பெருமை நாங்க என்ன அண்ணன் என்ன குடிப்பெருமை பேசி நீங்கள் கொலை செய்யுங்கள், குடிப்பெருமையிலேயே எப்பவுமே சிந்தனையிலேயே இருங்கள் எங்கேயாவது சொல்லியிருக்காரா?
ஓகே.
குடிப்பெருமையை ஆதரிச்சு எங்கேயாவது பேசியிருக்காரா? குடி என்று சாதியை குடின்னு சொல்லாதீங்க, ஏன்னா சாதி வேற குடி வேறன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளலாம், தர்க்கம் பண்ணுங்க.
ஓகே.
குடி வேற, குடியின் தன்மை வேறு, சாதியின் தன்மை வேறு. அம்பேத்கர் சாதிக்கு கொடுக்கிற விளக்கங்கள் வேறு. சமூகத்தில் இன்னைக்கு சாதியா நிக்குது இல்லையா, சாதின்றதுக்கான நேச்சர் வேறையா இருக்கு. அன்னைக்கு குடின்னு பயன்படுத்தப்பட்ட சொல், அன்னைக்கு புழக்கத்தில் இருந்த அந்த அந்த குடின்றது வந்து வேறையா இருந்துச்சு, அதோட பண்புகள் வேற, இன்னைக்கு மாறி நிக்குது. அதனால நீங்க தமிழாக்கம் செய்யறதுல ஆபத்து இருக்குன்னு சொல்லுங்க, அதை ஏற்றுக்கொள்ளலாம் அந்த விமர்சனத்தை. ஒரு அறிவு ரீதியான தர்க்கம். குடிப்பெருமைன்னு சொன்னதுனாலவே நாங்க வந்து ஆணவ படுகொலைக்கு ஆதரவானவங்க மாதிரியும், நாங்க தான் ஒவ்வொருத்தன் வீட்லயா போய் கொலை பண்ணுங்கடான்னு சொல்ற மாதிரி, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு முன்னேற சமூகத்துக்கு ஒரு ஒரு கொள்கை ரீதியா நின்று வேலை செய்யறவங்களுக்கு வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு.
புரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு ஓப்பன் மைக் வாதங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.